Hi friends, welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரெசிபி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பலாக்கொட்டை வச்சுட்டு டேஸ்டியான கறியை தோ கறி குழம்பு தோக்குற அளவுக்கு ஒரு டேஸ்டியான குழம்பு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். பலாக்கொட்டை வச்சுட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், இது அடிப்பொலியாக இருக்கும். இது எப்படி செய்யுது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. Welcome to அண்ணா அம்மா சமையல். இந்த பலாக்கொட்டை வச்சு தாங்க கறி குழம்பே தோக்குற அளவுக்கு டேஸ்டியான குழம்பு வைக்க போகிறோம் வாங்க. இப்போ நம்ம தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுட்டோம். அந்த கொதிக்க விட்ட தண்ணியில் இந்த பலாக்கொட்டையை கட் பண்ணி அது மேலே இருக்க தோல் மட்டும் எடுத்துகிட்டு அதை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீட்டு நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் உப்பு போட்டு வேக விடுங்க. அதை மூடி வச்சு வேக விடலாம். பத் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் போதுங்க, அதுக்குள்ளே வெந்துடும் இந்த பலாக்கொட்டை. அதுக்கப்புறம் நான் இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம் இந்த ஸ்டவ்வை. இப்போ ஒரு வாணலில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். நான் ஊற்றுற எண்ணெய் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான். ஒரு மூணு பட்டை, மூணு லவங்கம், ஒரு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி, முழு மல்லி, அஞ்சு பல் பூண்டு, மூணு சின்ன வெங்காயம் சாம்பார் வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம், வதக்கிடலாம். வதக்கிட்ட பிறகு கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு வதக்கிட்டு மஞ்சத்தூள் கால் டீஸ்பூனும் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடியும் போட்டு வதக்கிடலாம். இப்போ இதை அப்படியே சூடு ஆறட்டும். சூடு ஆறிட்ட பிறகு இதை ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஊற்றிருக்கிறது தேங்காய் எண்ணெய். அதே மாதிரி ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு, அஞ்சாறு சாம்பார் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டு அதுக்கு நல்லா வதக்கி விடலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலையும் ரெண்டு பச்சை மிளகாவும் கட் கிள்ளி கட் பண்ணி போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கிடலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு தட்டி போட்டுக்கலாம். அதையும் நல்லா பச்சை வாடை போனது பிறகு ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளி போட்டுக்கோங்க. போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விடலாம். வதக்கி விட்ட பிறகு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு வதக்கி விடுங்க. உப்பு போட்டு வதக்கும்போது தக்காளி சாஃப்டாகி வரும். இப்போ உப்பு போட்டுட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டுட்டு இந்த தக்காளி வேகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் விடலாம். இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாகி வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம நல்லா வதக்கி விடலாம். வதக்கி விட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த விழுதை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்ட பிறகு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ நம்ம வந்துட்டு மிக்சி ஜாரில் தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஊற்றிக்கலாம்.
இதே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம பலாக்கொட்டை வேக வச்சுருந்தோம்ல, அதில் நம்ம இந்த மிக்சிங் பண்ண இந்த மசாலாவை அதில் கொட்டிடலாம். இதில் கொட்டிட்ட பிறகு நமக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். எவ்வளோ தேவை உப்பையோ அவ்வளோ தேவை உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதிக்க விடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான செமையான அடிப்பொலியான டேஸ்டியான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கறி குழம்பே தோக்குற அளவுக்கு ஒரு பலாக்கொட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க ஒரு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.